இந்த சிரசுல எப்படி இறைவன் படைச்சிருக்காருன்னு தெரிஞ்சுக்கங்க. அண்டத்துல நீங்க 9 கோள்கள் பாக்குறீங்க. சூரியன் நடுவுல இருக்காரு, சுத்தி கோள்கள். இதே சிஸ்டம் தான் இந்த சிரசுல. சிரசுல 9 வட்டங்கள் இருக்குது, சரிங்களா? முதல் வட்டம் கலியுக வட்டம்னு ஒரு பேர் இருக்குது, கலிவட்டம் பேரு. அந்த கலிவட்டத்துல 3 அடுக்கு இருக்குது. தோபாரா யோகா அணுக்கள் இருக்குது, அது ஒரு 3. திரதா யோகா அணுக்கள் இருக்குது, அது ஒரு வட்டம். இது ஒரு 3, அது ஒரு 3, அது ஒரு 3. இது என்னென்ன 3ன்னு சொல்லிடுறேன். இந்த 3 3 மொத்தம் 9. 10வதா இருக்கிறது சத்தியுக வட்டம் அணுக்கள் இருக்குது. அதுக்கு நடுவுல மையப்புள்ளியில இருக்குது 11வதா இருக்குது ஆன்ம அணு, ஆத்ம அணு அங்க குடியிருக்கும். அந்த ஆத்ம அணுக்குள்ளதான் அருட்பெரும் ஜோதி என்ற இறை ஆற்றல் விளங்கிக்கிட்டு இருக்குது. இந்த அருட்பெரும் ஜோதி அனுபவத்தை இந்த ஆன்மா தன்னிலிருந்து பெறணும். அதுல இருந்து பெறணும் போது அந்த ஆன்மாவை தாங்கி, ஆத்ம அணுவை தாங்கி கொண்டிருக்கின்ற சத்தியுக அணுக்கள் என்ற அணுக்கள், துணை அணுக்கள், அது வந்து விரியணும். தாமரை எப்படி விரிஞ்சா அந்த தாமரையிலிருந்து அந்த வாசனை வெளிப்படுதோ, வாசனை வெளிப்பட்ட உடனே அதுல இருக்கிற தேனை எப்படி வண்டுக்கள் எடுத்து பதப்படுத்துதோ, அந்த தேன் வெளிப்படுதோ, அது போல இந்த ஆத்ம அணுவை தாங்கி கொண்டிருக்கின்ற கொடான கோடியான சத்தியுக அணுக்கள் மலரணும். இதான் காயெல்லாம் கனியென கனிவித்த ஒரு பெருங்கருணை அமுதே.